அதிகமாக என்னுடைய படம் கிராமப்புறங்கள் எடுக்கிறதுனால எப்பயுமே வயக்காட்டில் வேலை பார்க்கும்போது கலை எடுக்கிற பெண்களாக இருக்கட்டும் நாற்று நடுற பெண்களாக இருக்கட்டும் அவங்ககிட்ட போய் விசாரிப்பேன் என் ராசான்னு சொல்லி மனசை விட்டு பேசுவாங்க எனக்கு சின்ன வயசில் ரைஸ் மில்லில் பழகும் போது பெண்கள்கிட்ட தான் அதிகமான பழக்கம் அவங்க தான் வேலை பார்ப்பாங்க அப்பயும் அவங்களுடைய கஷ்டத்தை சொன்னேன் அங்கே தான் இந்த ஜாதி பிரச்சனையை ஒழிச்சேங்கிறது விஜய் டிவியில் நான் உங்களுக்கு சொல் சொல்லியிருக்கேன் இங்கேயும் நான் பெண்கள்கிட்ட பேசும்பொழுது இவங்க சொல்லுவாங்க அப்புறம் சில நேரத்தில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும் ஐயோ அவங்க சொல்ல மாட்டேனா சா இவங்கெல்லாம் ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு அப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க பெண்கள் மத்தியில் இதுவரைக்கும் வந்திருந்த கட்சிக்காரங்க அதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு ஆத்திரம் இது இருந்தது என்றைக்குமே பெண்கள் பயப்படக்கூடாது பயப்ப பயப்படாமல் சுதந்திரமாக வரணும்னா ஒருவேளை நம்ம அரசியலுக்கு போய் பார்ப்போம் அதை நடத்தி பார்ப்போங்கிற வெறி இப்படி ஒவ்வொன்றாக எனக்கு சேர்ந்தது தான் நான் அரசியலுக்கு எப்படி எப்படியெல்லாம் வரணும் அப்படின்னு அப்படி வரணும் அப்படிங்க போகும் பொழுதுதான் அங்கே படப்பிடிப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பெருமைக்காக சொல்லிக்கிறேன் என்னுடைய சொந்த படம்னால் அங்கே ரெண்டாயிரம் பேர் இருந்தாலும் ஏன்னா நான் பார்க்கறது அந்த விவசாயிகளை அந்த பெண்களை கஷ்டப்படுற ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா கூலி வாங்குற அந்த பெண்களை என் தாய் குலத்தை என் சகோதர சகோதரிகளை பார்ப்பேன் பார்க்கும் பொழுது அவங்களை நான் சொல்லுவேன் நான் என்ன சாப்பிட்றேன்னா கேமராமேன் என்ன சாப்பிட்றாலும் டைரக்டர் என்ன சாப்பிட்றாங்க அதனால் அவங்களுக்கு அதே மாதிரி லைட்மேனாக யாராக இருந்தாலும் ஹார்லிக்ஸும் போனிவுட்டாக தான் கொடுக்கணும் வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது ஏன்னா ஹார்லிக்ஸும் போனிவுட்டாவும் நல்ல ஊட்டச்சத்து இருக்குன்னா முதல்ல அதை அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நான் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என்னுடைய உழவன் மகன் படம் சொந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து சுதேசி வரைக்கும் நான் இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நீங்கள் போகிற எந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் போய் தைரியமாக நான் மறந்துட்டு சொல்லுவேன் சாப்பாடு என்றால் அதில் விஜயகாந்த தவிர யாரும் பேர் எடுக்க முடியாது பேர் கிடையாது எதுவுமே நிலைக்கும் இருந்து எதுவுமே வரணும் வந்தா தான் நிலைக்கும் இத்தனை பேரும் இருபத்தஞ்சு வருஷமா இருந்து நீங்க வந்திருக்கீங்கன்னா என் பின்னாடி அறக்கால் டவுசர்ல போட்டிருந்த தலைவர்கள் இன்னைக்கு முழு மனசு மேடையில் உட்காந்துருக்காங்க ஏன் நீங்களும் என்ன உங்களுடைய பத்து வயசுலேருந்து இன்னைக்கு பார்த்துருப்பீங்க இன்னைக்கும் என்னை ஏன் சொல்கிறீங்க நான் செய்கின்ற உதவி உங்கள்கிட்ட எல்லாம் போய் சேர்ந்ததுனால தான் எனக்கு இந்த வரவேற்பு கொடுக்குறீங்க நான் நூறு பேர் உதவி கேட்டால் நான் நூறு பேருக்கு செஞ்சுருக்கணாங்கிறதெல்லாம் கிடையாது நான் செஞ்ச உதவி ஐந்து பேருக்காவது போய் சேர்ந்திருக்குது என்ற மன நிம்மதி தான் எனக்கு ஆனால் அந்த அஞ்சு பேர் கூட கடந்த முப்பது வருஷமாக ஒழுங்காக யாருமே உதவி பண்ணலங்கிறதா என்னுடைய வாதம் இந்த வாதத்தை பார்த்து பார்த்து தான் நான் சொன்னேன் நான் வரேன் வருவேன் வெறி ஏன் மக்கள் என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன நானும் மாதிரி ஏசி காரும் நான் நான் நடிச்சுட்டு போறேன் முதல்ல சம்பளம் கூட குறைச்சி வாங்கிட்டு போகிறேன் ஆக பணம் பணம் தானே அதை வாங்கிட்டு நான் வாட்டி உட்காந்துருக்கலாமே நான் இன்னைக்கு சென்னையில் அழகா எங்கயோ ஒரு ஆட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம் பாட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம் நடிச்சுக்கலாம் நடிக்கலை எனக்கு தேவையில்லை நான் வரேன் ஏன் வரேன் சரியா ஒருவேளை வேற மாதிரி இருந்தா கூட நினைக்கல ஆண்டவன் முன்னத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டும் ஆம்பளை அவன் எதையோ சம்பாதிச்சுக்கிறான் இப்படியோ போட என்ன கேட்டாங்க என்னப்பா நீ மாநாடு நடத்துறியே உன்னை ஏதாவது பண்ணுவாங்களே அப்படின்னு என்ன மிஞ்சி மிஞ்சி என்ன சார் வருமான துறையில தானே பயமுறுத்த முடியும் வேற எதுலையும் என்னை பயமுறுத்த முடியாது அந்த வருமானத்திலேயே நான் வீடு வித்து தான் நான் வந்து இந்த பாநாடு நடத்துறேன் தவிர மீதி நேரம் என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது ஏன்னால் இதற்கு முன்னாடி இருந்த அத்தனை கட்சிகளுக்கும் நானும் வேலை பார்த்துருக்கிறேன் நானும் ரவுடித்தனம் செஞ்சுருக்கேன் தெரியாமல் அலையாதீங்க ஆமாம் நான் என்னைக்கும் இன்னைக்கும் சென்னையில் இங்கே மதுரை பத்திரிக்கையாரங்கள் இருந்தாலும் சென்னையிலேருந்து வந்த பத்திரிக்கையாரர் கேட்டிருக்காங்க தனியாக தான் காரில் போகிறேன் தனியாக தான் வரேன் என்னைக்கும் எதற்கும் பயந்தவன் இல்லை ஆறிலும் சாவு நூறிலும் சாவு நான் இன்னைக்கு நான் சொல்றேன் என்னுடைய அந்த அர்த்தத்தில் தான் இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சேன் என்ன ஆக போகிறது நம்ம சொத்தை அடைஞ்சாலும் சரி நம்மளுக்கு தேவை மக்கள் இந்த மக்களுக்காக யாராவது ஒருத்தனை செத்து என்று கிடையாது என்னுடைய பேர் இருக்கட்டுமே நம்ம பிறந்தோம் நம்ம வளர்ந்தோம் ஆனால் நம்மளால ஏதாவது மக்களுக்கு ஒன்று செய்யணும் அப்படின்னு தான் இந்த மாதிரி என்னுடைய திரைப்படங்களை நான் இப்படிப்பட்ட விஷயங்களைலாம் நான் வச்சு இவ்வளவு தூரம் என்னுடைய கருத்துக்களை கூட நான் சொல்லிட்டு இருந்தேன் கேப்டன் பிரபாகரில் கூட அந்த அந்த நேரத்தில் இவங்க வீரப்பனை பிடிக்காதனால கூட அந்த நியாயங்களை கற்பித்து எதனால் அப்படின்னு நான் சொல்ல ஆரம்பிச்சு அப்படி என்னுடைய எண்ணங்கள் எப்பயுமே இப்போ ரமணா படத்தை பார்த்தீங்கன்னாலும் அந்த ரமணா படத்தை இயக்குனர் முருகதாஸ் அவர்களை வந்து பேட்டி காணும்போது அவங்க சொல்லியிருக்காரு இந்த கதையை விஜயகாந்த் வைத்து சொன்னால்தான் தான் எடுபடும் வேறு யாரை வச்சு சொன்னாலும் எடுபடாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அவரே வச்சு எடுத்தேன் அப்படின்னு இப்படி நான் என்னுடைய திரைப்படத்துறையில் என்னுடைய கருத்துக்களையும் நான் செய்கின்ற உதவிகளை செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது அதை எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க அதில் பத்திரிக்கை நண்பர்கள் கூட அதிகமாக சொன்னாங்க நீங்கள் ஏன் தனி மனிதனாக இருந்து செய்கிறீங்க தைரியமாக நீங்கள் ஒரு அரசியலுக்கு வந்து செஞ்சால் என்ன செஞ்சால் என்ன அப்படின்னாங்க நானும் அது பொறுமையை காத்துக்கிட்டே இருந்தேன் பொறுமையோடு கேட்டுக்கிட்டே இருந்தேன் அப்புறம் எங்கே பார்த்தாலும் சொல்லுவாங்க ஆனால் இந்த மாதிரி மீட்டிங் போட்டால் திட்டுறாங்க போர்டு வச்சா திட்டுறாங்க நான் போலீஸ் ஸ்டேஷன் போவேன் காலையில் ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு உட்காரு அப்படிம்பாங்க திடீர்னு பார்த்தா எந்திரி எந்திரியம்பாங்க என்னன்னு பார்த்தா ஒரு கட்சிக்காரங்க வந்துட்டாங்க அப்புறம் என்னங்க என்ன சொல்லுங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் பேசுவாங்க ரைட்டுன்னு அவர் பண்ணால் வந்து உட்காரு இன்னொரு கட்சிக்காரங்க வருவாங்க அவங்க பிரச்சனையெல்லாம் பேசுவாங்க திரும்ப இன்னொரு கட்சிக்காரங்க வருவாங்க இப்படி நான் காலையில் ஒம்பது மணிக்கு போனவேன் ராத்திரி ஒம்பது வரைக்கும் ஸ்டேஷனில் உட்காந்துக்கிட்டு இருப்பேன் வெளியே இருந்து பார்க்குறேன் ஏதோ என்ன ஏதோ பிடிச்சி வச்சுட்டாங்க மாதிரியே பார்ப்பாங்க நான் அப்போ கடைசியாக ஒம்போது மணிக்கு மேலே காவல்துறை அதிகாரிகளை பார்ப்பேன் சொல்வார் என்னப்பா சொல்லு அப்படின்னு நான் சார் நான் காலையிலேருந்து இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன் கேட்க மாட்டேங்கிறீங்களோ நீ மன்றம் தானே சும்மா அவங்கெல்லாம் கட்சிக்காரங்க நீ என்னையா அப்படிங்கிற ஏளன பேச்சுகள் அடிக்கடி சொல்லும் பொழுது அப்படின்னா மன்றம்னா இவங்களுக்கு என்ன சாதாரணமாக போச்சா இன்னைக்கு தான் கட்சி தய விசித்து இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரையும் பாருங்க இந்த அத்தனை பேரும் மன்றத்தில் இருக்கிறவங்க தான் அன்னைக்கு இவங்க எல்லாம் எல்லா கட்சியில இருக்கும் பொழுது இவங்க ஓட்டு மாத்திரம் தேவை மற்ற நேரங்கள் மாத்திரம் மன்றத்துக்காரன் எதுக்குன்னு மட்டும் திட்டுறது இதை எல்லாம் நினைச்சு நினைச்சா வேதனைப்பட்ட நீங்க ஒவ்வொரு தேர்தலையும் பாருங்க என்னுடைய அறிக்கை என்ன உங்களுக்கு இஷ்டப்பட்ட கட்சிகளுக்கு நீங்கள் உங்க நான் போட்டுங்க ஆனா இவங்க சீண்டி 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 இப்படி சொல்லி சொல்லி நான் கடைசியில் பார்த்தேன் ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு நீங்க எங்களையே திட்டிக்கிட்டு இருக்கீங்க தேர்தல் நேரம் வந்து ஓட்டு போடு ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு காரு கார்கராக சுற்றுறது அதுக்கப்புறம் முடிஞ்சோன்னா கரடி தூர தூக்கி போட்டு போய் நீ போ அப்படிங்கிறது இதெல்லாம் தான் என் மனசுக்குள்ள தோன்றிதான் ஏன் நம்ம ஒரு கட்சியா இருந்தா என்ன அதே நேரத்தில் அரசியலில் நடக்கிற கோளாறுகளை நான் பார்த்திருக்கேன்னா உங்களை மாதிரி நானும் சின்ன வயசுல நான் வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தா கூட அன்னைக்கு நான் எம்ஜிஆர் ரசிகன் என்று சொல்வதோட எம்ஜிஆர் மெரியன் அவருக்காக நான் திராவிட கட்சிக்காக எத்தனையோ முறை நானும் போஸ்ட் விட்டிருக்கேன் ஓட்டு கட்டு போயிருக்கேன் சபத்தில் எழுதியிருக்கேன் ஏன் எங்கள் அப்பாவையே தோக்கடிக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமாக இருந்துருந்துருக்கேன் அப்படி நான்லாம் போயிட்டு வந்து அந்த தலைவர்களோட இன்னைக்கு இருக்கோன்னு பொழுது மனசுக்கு சந்தோஷமாக தான் இருக்கு ஆனால் நான் வெளிப்படையாக எதையும் சொல்ல மாட்டேன் ஏன் சொல்லலாம் நானும் அவங்ககிட்ட பழகியிருக்கேன் எல்லாம் பண்ணியிருக்கேன் அதை விட நாம் நேரில் பார்க்குறதும் எவ்வளவு அவலங்கள் நடக்குதுன்னு பார்க்குறோம் நாட்டில் எவ்வளோ குறைகள் இருக்குது இதை நிச்சயமாக தீர்க்க முடியும் மனசுக்குள்ள நிலைமை வரும்போது தான் நம்மளும் ஒரு கட்சி ஆரம்பிச்சு நம்ம ஆரம்பத்துல இருந்து நம்ம ஏழை மக்களோட நடுத்தர மக்களோட பழகி பழகி ஏன் நம்ம இறங்கக்கூடாது அப்படிலாம் யோசிச்ச அப்ப கூட சிலர் சொன்னாங்க இவர் சின்ன மீனை தான் சொத்தை வித்துட்டேன்னு சொன்னது சின்ன மீனை போட்டாதான் பெரிய மீனை பிடிக்க முடியுங்கிறக்காக தான் சொத்தை வித்துட்டு தான் அப்பதான் உண்மை தெரிஞ்சது அப்படின்னா இந்த நாற்பது வருஷ காலமாக நீங்கள் இப்படி தான் மக்களை ஏமாத்தி கொள்ளையை அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்போ நீங்களும் இந்த மாதிரி சின்ன மீனை போட்டு ஏதோ பெரிய மீனை பிடிக்கணும்னா நீங்கள் லஞ்சம் லாவண நேரத்தில் ஊறி போயிருக்கீங்க அப்படித்தானே அப்படி நானு நினைச்சேன் எல்லாரும் எல்லா கட்சியிலும் கொள்கையை பற்றி பேசும்பொழுது வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களை காப்பாற்றுவேன்னு தான் சொல்கிறாங்க நான் இப்பையும் அடித்து சொல்கிறேன் நம்ம ஆட்சிக்கு வந்தா நிச்சயமாக வறுமை கோட்டு கீழே உள்ள மக்களை நம்மளால் காப்பாற்ற முடியும் எந்த ஒரு கருத்தும் வெளியே இத்தனை லட்சம் பேர் நிற்கிறாங்க நீங்க எல்லாம் பாக்குறீங்க உண்மையிலேயே இந்தியா திரும்பி பார்க்கணும்னா நிச்சயமாக திரும்பி பார்க்கணும் எப்படி ஒரு கூட்டத்தை எந்த மாநாடும் பார்த்திருக்காது யாரும் நல்லது செய்கிறாங்களா நான் என் பாக்கெட்ல இருந்து நான் எவ்வளோ எடுத்து செலவு பண்ணுறேன் நிச்சயமா எனக்கு தெரியும் என்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நான் என்னென்ன பண்றேன் சைக்கிள்கள் நூறு தரேன் தையல் மிஷின் நூறு தரேன் அப்போ ஒருத்த கிண்டல் பண்றாரு மிஷின் கொடுத்தா போதுமா மூணு சக்கர வண்டி கொடுத்தா போதுமா நான் நூறு மூணு சக்கர சைக்கிள் நூறு தையல் மிஷின் வாங்கி தரேன் அந்த என்னைக்காவது ஒரு தையல் மிஷின் ஒரு மூணு சக்கர வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்களா இது எனக்குள்ள ஒரு சின்ன காயம் சரி அதற்கப்புறம் பார்த்தா வருஷம் வருஷம் நான் படிக்கிறதுக்காக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நான் செலவு பண்ணி கொடுத்து அதையும் இவங்க ஏதோ கிண்டல் பண்றது நான் கேப்பேன் எந்த அறை அதாவது இப்போ புரிஞ்சுங்க நான் இவ்வளோ தூரம் கொடுத்து கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ சில அரசியல் கட்சிகள் படிப்புக்கெல்லாம் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கும் தயவுசெய்து எல்லாருமே நல்லா பார்த்துக்கணும் அது உண்மை சமீப காலமாக இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதமாதான் எங்கடா இந்த விஜயகாந்த் வந்துடுவானா அப்படின்ட்டு ஏதோ ஒரு குழப்பத்தில் ஏதோ ஒரு உதவி தான் பண்ணுறாங்க பரவாயில்ல அந்த உதவியும் மக்களுக்கு போய் சேருங்கிறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் கூட அந்த படிப்பு ஏன்னா நான் படிக்கலை எனக்கு ஆங்கிலம் தெரியாது ஹிந்தி தெரியாது என்னுடைய படிப்பு போனதே ஹிந்தி ஸ்டைக்கில் தான் ஹிந்தி ஒழுங்க ஹிந்தி ஒழுங்கன்னு சொல்லிக்கிட்டே நான் போய் போய் என்னுடைய படிப்பை நான் பாதியில் நிறுத்திட்டேன் அதுதான் வானத்தை போல விழாவில் கூட நான் மதிக்கக்கூடிய டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னாங்க என் வாழ்க்கையும் விஜய் வாழ்க்கையும் ஒன்றாக இருக்குதுன்னு சொன்னார் எதற்காகனா அது உண்மை அந்த உண்மை ஒரு பெரிய தலைவர்கிட்ட வந்திருக்கு அதை உங்களால் யாருனாலையும் மாற்ற முடியாது நான் அந்த அளவுக்கு தமிழ் மொழிக்காக தமிழுக்காகவும் நான் என் படிப்பே இழந்தவன் அதனால் என்னை மாதிரி ஏன்னா பூமலை பொழிதுன்னு ஒரு படத்துக்கு போவேன் போனால் ஏர்போர்ட்டில் பார்த்தா இதை ஃபில்லப் பண்ண அதை ஃபில்லப் பண்ண நான் என்ன ஃபில்லப் பண்ணுறது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு யோசிப்பேன் டக்குன்னு தூக்கி யாருக்கையிலேயே பக்கத்தில் வர நடிகர் கொடுத்து எதாவது ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க அப்படிம்பேன் அவங்க வேகமாக எழுதுவாங்க எனக்கு அதுக்குள்ளே ஒரு மனசுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது வசதியாக நம்ம இருந்து நம்ம அப்பா படிக்க வச்சு நம்ம படிக்காமல் போனது நம்ம கொழுப்பு தானே ஆனால் எத்தனை ஏழை எளிய மாணவர்கள் படிக்க முடியாமல் இந்த பணத்தையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு அப்போல்லாம் ஒரு முடிவு பண்ணேன் நம்ம இந்த நடிப்பில் வசதியாக வந்தால் இந்த நடிப்பில் மிக உயர்ந்த இடத்துக்கு வந்தோம்னால் முதல்ல நம்ம படிக்க வைக்கணும் எல்லாரையும் நம்ம படிக்க வைக்கணுங்கிறத என்னுடைய முழு எண்ணம் ஓடிச்சு இன்னைக்கு விஞ்ஞானங்கள் அப்படி வளர்ந்துருக்கு அதனால தான் யாராக இருந்தாலும் தயவு செய்து படிங்க படிங்க படிங்கிறேன் ஏன்னா இனி போகிற காலங்கள்லாம் விஞ்ஞான காலம் நான் நடிகனாக இருக்கும் பொழுதே எனக்கு மனுக்கள் நிறையா வரும் அந்த மனுக்கள் அவங்க கஷ்டப்படுறது நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டுருக்கோம் எங்கள் குழந்தைகளை படிக்க வைங்க படிக்க வைங்க படிக்க வைங்கிறது தான் அப்போ யோசிப்பேன் எதற்காக இத்தனை கட்சிகள் இருக்கு எதற்காக இத்தனை ஜாதி சங்கம் இருக்குது இவங்க யாரையுமே ஏன் படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க எல்லாருடைய இரத்தத்தை உரிகிறதுக்கு மட்டும்தான் அவங்க இருக்காங்களான்னு அப்போ இருந்தே எனக்கு சிந்தனைகள் ஓட ஆரம்பிச்சு அதிகமாக என்னுடைய படம் கிராமப்புறங்கள் எடுக்கிறதுனால எப்பயுமே வயக்காட்டில் வேலை பார்க்கும்போது கலை எடுக்கிற பெண்களாக இருக்கட்டும் நாற்று நடுற பெண்களாக இருக்கட்டும் அவங்ககிட்ட போய் விசாரிப்பேன் என் ராசான்னு சொல்லி மனசை விட்டு பேசுவாங்க எனக்கு சின்ன வயசில் ரைஸ் மில்லில் பழகும் போது பெண்கள்கிட்ட தான் அதிகமான பழக்கம் அவங்க தான் வேலை பார்ப்பாங்க அப்பயும் அவங்களுடைய கஷ்டத்தை வச்சனேன் அங்கே தான் இந்த ஜாதி பிரச்சனையை ஒழிச்சேங்கிறது விஜய் டிவியில் நான் உங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்கேன் இங்கேயும் நான் பெண்கள்கிட்ட பேசும் பொழுது இவங்க சொல்லுவாங்க அப்புறம் சில நேரத்தில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும் ஐயோ அவங்க சொல்ல மாட்டேராசா ஆசா இவங்கெல்லாம் ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு அப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க பெண்கள் மத்தியில் இதுவரைக்கும் வந்திருந்த கட்சிக்காரங்க அதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு ஆத்திரம் இது இருந்தது என்றைக்குமே பெண்கள் பயப்படக்கூடாது பயப்ப பயப்படாமல் சுதந்திரமாக வரணும்னா ஒருவேளை நம்ம அரசியலுக்கு போய் பார்ப்போம் அதை நடத்தி பார்ப்போங்கிற வெறி இப்படி ஒவ்வொன்றாக எனக்கு சேர்ந்தது தான் நான் அரசியலுக்கு எப்படி எப்படியெல்லாம் வரணும் அப்படின்னு அப்படி வரணும் அப்படிங்கும் தான் அங்கே படப்பிடிப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பெருமைக்காக சொல்லிக்கிறேன் என்னுடைய சொந்த படம்னால் அங்கே ரெண்டாயிரம் பேர் இருந்தாலும் ஏன்னா நான் பார்க்கறது அந்த விவசாயிகளை அந்த பெண்களை கஷ்டப்படுற ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா கூலி வாங்குற அந்த பெண்களை என் தாய் குலத்தை என் சகோதர சகோதரிகளை பார்ப்பேன் பார்க்கும் பொழுது அவங்களை நான் சொல்லுவேன் நான் என்ன சாப்பிட்றேன்னா கேமராமேன் என்ன சாப்பிட்றா டைரக்டர் என்ன சாப்பிட்றா அதனால அவங்களுக்கு அதே மாதிரி லைட்மேனாக யாராக இருந்தாலும் ஹார்லிக்ஸும் போனிவிட்டாவும் தான் கொடுக்கணும் வேற எதுவும் கொடுக்கக்கூடாது ஏன்னா ஹார்லிக்ஸும் போனிவிட்டாவும் நல்ல ஊட்டச்சத்து இருக்குன்னா முதல்ல அதை அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நான் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என்னுடைய உழவன் மகன் படம் சொந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து சுதேசி வரைக்கும் நான் இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நீங்க போற எந்த ஷூட்டிங் லொக்கேஷன்ல போய் தைரியமாக நான் மாறந்துட்டு சொல்லு சாப்பாடு என்றால் அதில் விஜயகாந்தை தவிர யாரும் பேர் எடுக்க முடியாது ஏன்னா போட்டு எடுக்கணுங்கிறது கிடையாது எதுவுமே இங்கிருந்து வரணும் இங்கிருந்து வந்தால் தான் அது நிலைக்கும் இதயத்திலிருந்து எதுவுமே வரணும் வந்தால் தான் நிலைக்கும் இத்தனை பேரும் இருபத்தஞ்சு வருஷமா இருந்து நீங்க வந்திருக்கீங்கன்னா என் பின்னாடி அறக்கால் டவுசரில் போட்டிருந்த தலைவர்கள் இன்னைக்கு முழு மனசுல மேடையில் உட்கார்ந்துருக்காங்க ஏன் நீங்களும் என்ன உங்களுடைய பத்து வயசுலேருந்து இன்னைக்கு பார்த்துருப்பீங்க இன்னைக்கும் என்னை ஏன் சொல்றீங்க நான் செய்கின்ற உதவி உங்கள்கிட்ட எல்லாம் போய் சேர்ந்ததுனால தான் எனக்கு இந்த வரவேற்பை கொடுக்குறீங்க நான் நூறு பேர் உதவி கேட்டால் நான் நூறு பேருக்கு செஞ்சுருக்கணாங்கிறதெல்லாம் கிடையாது நான் செஞ்ச உதவி ஐந்து பேருக்காவது போய் சேர்ந்து என்ற என்ற மனநிம் தான் எனக்கு ஆனா அந்த அஞ்சு பேரு கூட கடந்த முப்பது வருஷமாக ஒழுங்காக யாருமே உதவி தான் என்னுடைய இந்த வாதத்தை பார்த்து பார்த்து தான் நான் சொன்னேன் நான் வரேன் வருவேன் ஏன் வெறி ஏன் மக்கள் என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன நானும் மாதிரி ஏசி போக உட்காந்துருப்பா நான் நடிச்சுட்டு போறேன் முதல்ல சம்பளம் கூட வாங்கி இருக்கலாம் குறைச்சி வாங்கிட்டு போறேன் ஆக பணம் பணம் தானே அதை வாங்கிட்டு நான் வாட்டும் உட்காந்துருக்கலாமே நான் இன்னைக்கு சென்னையில் அழகாக எங்கேயோ ஒரு ஆட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம் பாட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம் நடிச்சுக்கலாம் நடிக்கலை எனக்கு தேவையில்லை நான் வரேன் ஏன் வரேன் சரியா ஒருவேளை வேற மாதிரி இருந்தா கூட நினைக்கல ஆண்டவன் முன்னத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டும் ஆம்பளை அவன் எதையோ சம்பாரிச்சுக்கிறான் இப்படியோ போட என்ன கேட்டாங்க என்னப்பா நீ மாநாடு நடத்துறிய உன்னை ஏதாவது பண்ணுவாங்களே அப்படின்னு என்ன மிஞ்சி மிஞ்சி என்ன சார் வருமான துறையில் தானே பயமுறுத்த முடியும் வேற எதுலையும் என்னை பயமுறுத்த முடியாது அந்த வருமானத்துறையும் நான் வீடு வித்து தான் நான் வந்து இந்த மாநாடு நடத்துறேன்னு தவிர மீதி நேரம் என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்த அத்தனை கட்சிகளுக்கும் நானும் வேலை பார்த்துருக்கிறேன் நானும் ரவுடித்தனம் செஞ்சிருக்கேன் தெரியாமல் அலையாதீங்க இருந்தாலும் சென்னையில கேட்டிருக்காங்க தனியாக தான் கார்ல போறேன் தனியாக தான் வரேன் என்னைக்கும் எதற்கும் பயந்தவன் இல்லை ஆறிலும் சாவு நூறிலும் சாவு நான் இன்னைக்கும் நான் சொல்றேன் என்னுடைய அந்த அர்த்தத்தில் தான் இந்த அரசியல் கட்சி ஆரம்பித்தேன் என்ன ஆக போகிறது நம்ம சொத்தை அழிஞ்சாலும் சரி நம்மளுக்கு தேவை மக்கள் இந்த மக்களுக்காக யாராவது ஒருத்தன் செத்து என்று கிடையாது என்னுடைய பேர் இருக்கட்டும் அந்த ஒரே உரிமையில தான் நான் வந்து முதல்ல வறுமை கொடுக்கல நான் நிச்சயமாக சொல்றேன் ஆட்சிக்கு வந்தால் ஆட்சியாளர் ஆட்சியில் இருக்க யாராக இருந்தாலும் செய்ய முடியும் உன்ன உணவு உடுக்க உடை இருக்க இடம் அடிப்படை வசதி சுகாதாரத்தன்மை எதுவுமே செஞ்சு தர முடியும் நிச்சயமாக நான் வந்தால் அதைத்தான் செய்வேன் நான் வரேன் டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ஊரும் அவங்கள பார்க்க வரும் அன்னைக்கு நான் அதை சொல்லுவேன் ஏன்னா நான் மேலோட்டமாக ஏசியில் உட்காந்து மேலோட்டமாக இப்படியெல்லாம் மேடை பார்த்தவன் இல்லை ரைஸ் கடுமையான வேலை செஞ்சு மழையிலும் வெயிலிலும் காஞ்சி நான் நெல்லை அள்ளி குமிச்சுவேன் அதனால இந்த வெயிலும் மழையும் எனக்கு எந்த பாதிப்பும் செய்யாது ஏ உங்களை ஒன்றும் பண்ணல நானும் கருப்பு நீங்களும் கருப்பு ஒன்றும் பண்ண காத்து கருப்பு பச்சா நம்ம ஏதாவது பிடிச்சுக்கிடுச்சுன்னா கருப்பு போட்டு வச்சுக்கடா அப்படிம்பாங்க ஊரில் பேய் பிசாசு போட்டாலும் கண்ணறி போட்டாலும் கருப்பு போட்டு டேய் எங்களுடைய தொண்டர்களுக்கு பேயும் பிசாசும் பிடிக்காது எதுவும் பிடிக்காது நாங்களாம் கருப்பு வைரங்கள் எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய ஆணித்தரமானது சிலர் நினைக்கலாம் ஏதோ இவர் கூட்டத்தை பார்த்து உணர்ச்சி வச்சப்பட்டு பேசுறாரா அப்படின்னு நான் உணர்ச்சி வசப்பில் உள்ளதான் பேசுகிறேன் நான் நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது பேசி பார்ப்பேன் நான் கண்ணார பார்ப்பேன் எப்படி நான் பார்க்குறேங்கிறத புரிஞ்சுக்கணும் என்னுடைய பத்து வயசுலேருந்து நான் பல பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்னுடைய காலேஜ் கட்டியிருக்கேன் கல்யாண மண்டபம் கட்டியிருக்கேன் எத்தனையோ பிரச்சனைகள் இந்த லஞ்சங்கிறது என்னன்னா புறையோடி போச்சு இந்த லஞ்சத்தை தீக்க முடியுமா அப்படின்னா தீக்க முடியும் எந்த கட்சியாலும் முடியாது ஒன்றுமல்ல ஏன்னா நான் பார்த்துட்டேன் யார் யார் லஞ்சம் எனக்கு இந்த இருபத்தஞ்சி வருஷமா முப்பது வருஷமா நான் எவ்வளோ லஞ்சம் கொடுத்துருக்கேன் எனக்கும் தெரியும் எப்படி இப்படியெல்லாம் எல்லாம் லஞ்சம் கொடுத்துருக்கேன் யார் யாருக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்துருக்கேன் இதுல முக்கியமாக அஞ்சு துறை இருக்கு அந்த அஞ்சு துறை இப்ப நான் சொல்ல விரும்பல சொல்றேன் சொல்லுவேன் அந்த அஞ்சு துறையை திருத்தி காட்டுவேன் லஞ்சம் ஒழியுதா இல்லையா என்று பாருங்க முடியாது முடியாதுன்னு இவங்க சொல்றாங்க லஞ்ச ஒழிப்பை ஏன்னா இவங்க எல்லாரும் வெறும் லஞ்சத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கனால லஞ்சத்தை ஒழிக்க முடியாது அதுதான் உண்மை நான் ஆத்திரப்பட்டு தான் சொல்றேன் உங்களையெல்லாம் எங்கேயோ உட்கார வச்சிருக்கலாம் ஒரு சீனாவை பற்றி பேசுகிறான் அமெரிக்காவை பற்றி பேசுகிறான் எனக்கு அதை பற்றியெல்லாம் பேசத் தெரியாது ஆனால் சீனாவில் இருக்கிற மாதிரி வாழ வைக்க தெரியும் மக்களை ஏன்னா மக்களோட அடிமட்டம் என்ன அவங்களுடைய வழி என்னங்கிறது எனக்கு தெரியுமியா நான் நடந்து வந்திருக்கேன் நடந்து போயிருக்கேன் அவங்களோட தரையில் உட்காந்து சாப்பிட்டு இருக்கேன் அவங்களோட குடிசை உட்காந்து நான் தூங்கி இருக்கேன் சிம்மணி விளக்கில் நான் யாரும் மாட்டு வண்டி கட்டி நான் போகும் அன்னைக்கு மாட்டு வண்டியில் கீழே விளக்கு இல்லாம போனா இதே காவல்துறை அதிகாரி பிடிச்சுக்குவாங்க சாயந்திரான கிராமத்தில் இந்த தொடச்சி கிடைச்சு திரிய போட்டு ஏற்றி கொளுத்தி போறோம் அதிலாம் பழக்கப்பட்டு வந்தவன் தான் இந்த விஜயகாந்த் அதில் பழக்கப்பட்டு அன்னைக்கு நாங்கள் இதெல்லாம் பார்த்து எம்ஜிஆர்ட்ட கோரிக்கை கூட முதல் முதல் எம்ஜிஆர் சொன்ன அந்த விளக்கை எடியானார் அவர் மனுஷன் ஏன்னா சும்மா சும்மா அது மாட்டு வண்டி நம்ம ஓட்டிக்கிட்டு போகிறோம் காற்று அழைஞ்சா அதுக்கு என்ன பண்ண காவத்தை நெல்லியா ஏ லைட் இல்லை அவங்களாம் செய்வாங்க அவங்க மேலே மாட்டு வண்டி மேலே வச்சுட்டு ரோட்டை பார்த்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க கீழே அணைஞ்சா அது யாருக்கு தெரியும் இதை மொத மொதல் எடுத்து விட்டது எம்ஜிஆர் அவரை நான் நிச்சயமாக என்னுடைய குருவான அந்த புரட்சி தலைவரை நான் இன்னைக்கு நான் நினைவு கூர்ந்துக்கிட்டு இருக்கேன் பாராட்டிக்கிட்டு இருக்கேன் நான் புரட்சி தலைவரோட எம்ஜிஆர் இல்லை இல்லை நீங்க எல்லாரும் சொன்னா கூட சிலர் சும்மா அவர் அம்ப கடிக்கிறாருப்பா அப்படின்னு சொன்னா கூட இரு அதற்கு ஒரு விளக்கம் தான் உங்கள்கிட்ட சொல்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல எம்ஜிஆரோட பிரச்சார வண்டி இலங்கைக்கு கிடைச்சது அதை மாத்திரம் மறந்துடாதீங்க எத்தனையோ பேர் எப்படி எப்படியெல்லாம் இருக்கும்போது கிடைக்கல எனக்கு மதிப்புக்குரிய ஜானகி அம்மையார் என் கையில் கொடுத்தாங்க ஆனா அந்த வண்டி எடுக்காம இருந்து எப்ப எடுத்திருக்கேங்க இது நான் கேட்கல ஆண்டு ஏய் கொடுத்திருக்கான் அஞ்சில் அந்த எம்ஜிஆர் வண்டி விஜயகாந்திடம் செல்ல வேண்டும் விஜயகாந்த் அஞ்சு வண்டியில் தான் பிரச்சாரம் போகணும்னு நெத்தியில் எழுதிருக்கு அதை யாராலும் மாற்ற முடியாது என்னுடைய தொண்டர்கள் சொன்னாங்க தலைவர உங்களுக்கு வேணும் என்றால் எம்ஜிஆர் தலைவர் எங்களுக்கு நீங்க தான் தலைவர் ரொம்ப சந்தோஷம் ஆனால் ரத்தத்தின் ரத்தம் சொல்றேன் அந்த எம்ஜிஆருக்கு நான் தலைவர் அதே ரத்தம் தான் உங்களுக்கும் அதனால என்னுடைய தோழர்களும் தொண்டர்களும் எம்ஜிஆர் ரசிப்பார்கள் என்னுடைய தொண்டர்களும் எம்ஜிஆர் ஆள்கள் தான் நான் சொல்லிக்கிட்டேன் ஆகையாள இவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்கும்போது லஞ்ச லாபத்தை ஒழிக்க முடியாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறலாம் தவறு அதான் பத்திரிக்கையில் கொடுத்தேன் இன்றைக்கி நம்ம வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் எவ்வளோ தலைமுறைகள் உருவாகிருக்கும் அந்த இருபத்தஞ்சி வருஷத்து தலைமுறைகளுக்கு உண்டான சொத்துக்களை நீங்கள் தலைமுறைகளுக்கு உண்டான நல்லதை மக்கள் அந்த நல்லதை இந்த தலைவர்கள் மக்களுக்கு செஞ்சாங்களா செய்யலை வெறுமன இவங்க சொந்த பந்தம் இவங்க பேரன் பேத்தி முப்பாட்டை முப்பாட்டை அவங்களுக்கு தேவையான மட்டும் தான் சேர்த்து வச்சுருக்காங்க இது என்னையா கொடுமை இந்த கொடுமை எனக்கு சுத்தமாக பிடிக்கல ஏன்னா நான் வரணும் நான் நல்ல சுகமாக இருந்து கூட இப்போ அரசியலுக்கு வரணும் என்னை காலம் தள்ளிட்டு வருது போட போடாங்கிறதான் தள்ளுது வரேன் எனக்கு வந்து ஒன்றும் கிடையாது நான் வாட்டும் உங்கள் வீட்டுக்கு வந்தால் ஒரு டம்ளரில் கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு டக்குன்னு போய்கிட்டே இருப்பேன் நான் நான் அந்த குணத்தை சேர்ந்தவன் எனக்கு பெரிய வசதியாக படுக்கையில் படுக்கணும் போகணும் அப்படிங்கிறலாம் எண்ணம்லாம் எனக்கு கிடையாது நான் இப்போ தரையில் படுக்கச்சோன்னா வாடு நல்லா படுத்துங்குவேன் ஏன்னா ஏன் அப்படி ஒரு தூக்கம் வருது தெரியுமா இங்கே ஒன்றும் கிடையாது எனக்கு மனசில் எந்த பயம் கிடையாது என்னை திட்டியா திட்டிக்க போயா எனக்கு ஒரு நிமிஷம் உங்க ஒரு அதுக்கு மேலே வேண்டாம் போட்டும் மனித பிறப்புதானே அப்படின் தான் நான் நினப்பேன் அஞ்சு கோடி ரூபா நஷ்டமாக கொஞ்சம் நேரத்தில் இருக்கும் பத்து நிமிஷம் கிடச்சி விட்டு தொலை சம்பாரிச்சி இல்லாட்டி போட்டோம் நம்மளுக்கு போகணும்னு தலையிட்டு அந்த அஞ்சு கோடியும் போய் தொலையிட்டோம் அப்படின்னு தான் நான் நினைப்பேன் அந்த மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையும் நான் வாழ்ந்துருக்கேன் ஆகினால எப்பவும் நான் சொல்கிறேன் இன்னைக்கு நான் சொல்கிறேன் இதே மதுரையில் நான் பிறந்த ஊரில்ங்கிறதுல சாட்சியாக முருகன் இங்கே இருக்கார் இதே முருகன் மேலே தர்காவும் இருக்கார் எல்லாரையும் சாட்சியாக வச்சு சொல்கிறேன் கிறிஸ்தவ நான் படித்த ஸ்கூல்கள் அதிகமாக இங்கே கிறிஸ்தவ ஸ்கூல் தான் அந்த ஸ்கூல்களின் சத்தியமாகவும் சொல்கிறேன் நிச்சயமாக லஞ்ச லாவணத்தை ஒழிக்க முடியும் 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 நிச்சயமாக அதை நான் செய்து காட்டுகிறேன்